என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? உனக்கு என் மூலமாக ஒருவரை நான் அனுப்பப் போகின்றேன். அவர் உனக்கு மிகப்பெரிய நன்மையையும் மிகப்பெரிய உதவியும் செய்து கொடுக்கப் போகின்றார். நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னை தேடி இரண்டு நல்ல செய்திகள் நாளை வரப்போகின்றது. இந்த வாக்கினை கேட்டால்தான் எனக்கு நல்லது நடக்குமா என்று கேட்டால் அது அப்படி அல்ல. என்னுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உனக்கு நல்ல செய்தி கூடி வரும் என்று உன் அம்மா நான் உன்னிடத்திலேயே சொல்கின்றேன். இந்த அம்மாவினுடைய வாக்கில் உனக்கு மன நிம்மதி கிடைக்கின்றது அல்லவா? உனக்கு நீ கேட்டதை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இப்படி இருக்கும் பொழுது உன்னை நல்ல செய்தி தேடி வராமல் போய்விடுமா? என் குழந்தையே, உன்னிடம் சில விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் தேடி வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது கிடையாது. அது இன்பங்களாக இருந்தாலும் சரி, துன்பங்களாக இருந்தாலும் சரி, நம்மோடு பயணிக்கக்கூடிய சில மனிதர்களானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, நட்புகளானாலும் சரி, இதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, அன்பான உறவிடம் சில நிமிடம் எல்லாம் மனம் விட்டு உரையாடி பேசினால் போதும், உன்னுடைய மனதில் உள்ள சுமைகள் எல்லாம் சுகங்களாக மாறிவிடும். உன் மனதில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு உறவு இருந்தால் வேறு யாருடனும் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி மன நிம்மதி அடைவாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் உண்மையாக பழகுகின்ற சிலரிடம்தான் உன்னுடைய உண்மையான கஷ்டம் என்ன, உன்னுடைய வலி என்ன என்பது புரியும். உன்னுடைய இதயத்தில் துடிக்கின்ற ஓசையை எல்லோராலும் கேட்டுவிட முடியாது. ஆனால் உன் மனதிற்குள் அழுகின்ற ஓசையினை இந்த தாயானவள் மட்டும்தான் கேட்க முடியும். என் பிள்ளையே, உன் அம்மா இப்பொழுது உனக்கு அந்த உண்மையான உறவினை காட்டத்தான் வந்திருக்கின்றேன். என்னை தவிர வேறு யாராவது உனக்கு உண்மையாக இருக்கின்றார்களா என்பதனை நான் தெரிந்து கொண்டு எப்பொழுது உனக்கு அந்த உண்மையான உறவினை தேடி வர செய்ய போகின்றேன். நாளை நிச்சயமாக அந்த நற்செய்தி உன்னுடைய காதுகளில் கேட்கும். அதனை தேடி வந்து உன் வாழ்க்கையில் கொடுத்து உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களுக்கும் ஆறுதலாக அந்த உறவாக இருக்கப் போகின்றது.
ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இந்த நாள் விடியும் பொழுது ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் நீ அந்த நாளை தொடங்குவாய் அல்லவா? ஆனாலும் ஒரு நாள் முடிவிலும் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். நீ எதிர்பார்த்து உனக்கு சில நாள் கிடைக்கவும் செய்யலாம், சில நாட்கள் அது கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் உனக்கு அதிலிருந்து ஒரு அனுபவம் கிடைக்கின்றது அல்லவா? அது உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசியம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வேண்டுமென்றே உன்னை குற்றம் சொன்னவர்கள், குறை சொன்னவர்கள், உன்னை மதிக்காமல் உன்னுடைய உண்மையான அன்பு என்ன என்பதனை புரியாமல் நடந்து கொண்டவர்களுக்கு அவர்கள் வருத்தப்படும்படியான ஒரு செயலை உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். அதன் பிறகு அவர்கள் வாயாலேயே நீ குற்றமற்றவர், உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதனை எல்லாம் மற்றவர்கள் உணரத்தான் போகின்றார்கள். என்றெல்லாம் அவரவர் தவறுகள் அவரவர் முதுகுக்கு பின்னால் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உத்தமர்கள் போல அங்கே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தவறுகள் வெளியில் தெரியாதவரை மட்டும்தான் அங்கே உத்தமர்களாக இருக்க முடியும். உன்னம்மா நான் அவர்களை எல்லாம் வெளியில் கொண்டு வரப்போகின்றேன். அவர்கள் குற்றங்களை நான் வெளியில் தெரிய வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நாளை நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதை வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகலாம். இனி இது நமக்கு தேவையில்லை என்று நிச்சயமாக எந்த ஒரு பொருளை வேண்டுமானாலும் நீ இழக்கலாம். ஆனால் நல்ல விஷயங்களை கூறும் மனிதர்களே, உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கும் மனிதர்களே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சில உள்ளங்களை எல்லாம் நீ ஒரு பொழுதும் இழந்து விடாதே. ஏனென்றால் நல்ல மனிதர்களை காண்பொழுது இப்பொழுது எல்லாம் மிக அரிதாக இருக்கின்றது. யாராவது ஒரு சிலர் அங்கே நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்களையெல்லாம் நீ அடையாளம் கண்டு ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. அவர்களை மரியாதை இல்லாமல் நீ நடத்தி விடாதே. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு மிக முக்கியமான பங்கினை ஆற்றப் போகின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ என்றைக்கும் யாரையும் ஏளனமாக பார்க்கின்ற உயரத்தில் வைத்து விடாதே.
ஏனென்றால் இறைவன் யார் இப்படி செய்தால் அவர்களுக்கு தண்டனையை நிச்சயமாக கொடுத்து விடுவார். அவர்களுக்கு ஒரு நொடி பொழுதும் தலைக்கணத்தோடு இருப்பவர்களை எல்லாம் தலைகீழாக அவருடைய வாழ்க்கையை மாற்றி காட்டி விடுவார். என் குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நம்பி ஒருவர் சொல்கின்றார் என்றால் அங்கே அவர்களை எல்லாம் நீ ஏளனமாக பார்த்துவிடக்கூடாது. அது சிறு பிள்ளைத்தனம் போல நீ இருந்தாலும் அதை நீ பெரிய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை நீ இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்காமலேயே அதை விட்டு விட்டு இப்படியெல்லாம் யாராவது செய்வார்களா, இது எல்லாம் சரியல்ல, இது கூட தெரியவில்லை என்றெல்லாம் நாம் ஒரு பொழுதும் உதாசீனப்படுத்துவது போல குறைகளை சொல்வது போல நாமும் பிறருடைய வாழ்க்கையில் நடந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, இன்று வணக்கம் என்று துள்ளி ஓடுபவன் நாளை ஏழையாக மாறக்கூடும். இன்று ஏழையாக இருக்கின்றோம் என்று சொல்லி வருத்தப்படுபவன் நாளை பணக்காரனாக மாறக்கூடும். நொடிப்பொழுதிலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னிடத்தில் பணம் இருக்கின்றது என்ற ஆணவம் உனக்கு எப்பொழுதுமே உன் தலைக்கு ஏறக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டால் உன்னை அமைதிப்படுத்தி உன்னை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் வந்து உன்னுடைய உண்மையான மனநிலை என்ன, உண்மையான செல்வம் எது, உண்மையான புகழ் எது, உண்மையான நிம்மதி எது என்பதை பற்றியெல்லாம் நீ தெளிவாக பெற்று செல்ல வேண்டும். இந்த அம்மா உனக்கு ஒன்றுமே நல்ல அன்போடு நல்ல அறிவினை புகட்டி கொண்டுதான் இருப்பேன். நல்ல புக்தியை உனக்கு கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு என்றுமே எந்த சூழ்நிலையிலும் ஏளனமாகவும் கேவலமாகவும் யாரையும் பேசிவிடாதே. உன்னுடைய சில நடவடிக்கைகள் மற்றவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அது மட்டுமல்ல, இந்த அம்மாவினுடைய குழந்தையாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மனதை காயப்படும்படி நீ என்றைக்குமே நடந்து கொள்ளக்கூடாது அல்லவா? எது தவறு என்பதை உனக்கு இப்பொழுது நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, நீ இதை அதனை திருத்திக் கொள்வாய் என்று நம்புகின்றேன். நீயும் வஞ்சகத்தால் பலமுறை தோற்கடிக்கப்பட்டு இருக்கின்றாய். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து கொண்டு உன்னுடைய பொய்யாக பேசுகின்ற பல போலி உறவுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ நிறையவே சந்தித்திருக்கின்றாய். அதனால் உன் அம்மா இன்று உன்னிடத்திலேயே நான் தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, யாருமே மனதில் வஞ்சகத்தை வைத்து கொண்டு உன்னிடத்தில் வரமாட்டார்கள். எல்லோருக்கும் நான் நல்ல பாடத்தினை புகட்டிவிட்டேன். இனி அவர்களுக்கு உன்னிடம் எந்த ஒரு சூழ்நிலையும் வராது.
நீ எப்படியும் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வாழ இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.